பேச வேணாம் உங்ககிட்ட, அப்புறம் எப்படி நான் மட்டும் பேசுனா நல்லா இருக்குமா? ஸோ அதே தான் இப்போ இந்த உறுப்பினர்கள் உரிமை தொகை வழங்குறதே அதுக்கோசம் தான். அதாவது மெம்பர்ஸ் வந்து லைவாக இருக்கும்போதே சங்கத்துலேருந்து ஒரு ஃபண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அந்த உறுப்பினர் உரிமை தொகை வழங்குறோம். ஸோ ஒரு பக்கம் அது வரும்போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அக்கறை பார்த்து தான் இந்த உறுப்பினர் குடும்ப நல திட்டம்ன்றது நம்ம எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதை வந்து அடுத்த கட்டமாக வேற யாராவது ஆலோசனை சொல்றதுக்கு தயாராக இருந்தால் தாராளமாக சொல்லலாம். யாராவது பேசுறீங்களா? மாலா மேடம், பானுமதி மேடம், நீங்க டிஸ்கஸ் பண்ண போறீங்களா இல்லையா? வேற யாராவது பேச போறீங்களா? தாமண்ணா மைக் கையில் வச்சுட்டு வேற யாராவது பேச போறீங்களா?
பா இல்லப்பா, நான் இல்ல இந்த நான் கேட்டதுக்கு அவர் விளக்கமா பதில் சொல்லிட்டாரு. உயிரா இருக்கும்போது எதனா கொடுக்க முடியுமான்னு கொஞ்சம் பாருங்க, அவ்வளவுதான். வீடா?
முப்பத்தொன்னு எட்டு வரைக்கும் லாஸ்ட் டைம் கொடுக்க வரதா ஒரு ஒரு செயல்பாடு பேசியிருக்கோம். அதுக்குள்ள இந்த மாதம், அதாவது இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள எவ்வளோ பேர் சேர்ந்தா எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செயற்குழு கூட்டம் மாதிரி போட்டுட்டு அதில் முடிவு பண்ணி எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்ணப்படும். வாட்ஸ்அப்லேயும் சரி, உங்களுக்கு தபால் மூலயமா அனுப்பி வைக்கப்படும். அந்த தபாலை பெற்றுக்கொண்டு சங்கத்தில் வந்து ஃபார்ம் ரெடியாக இருக்குது. அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்கள் பணம் கட்டிட்டு உங்களுக்கு ரசீது வாங்கி போயிடலாம். அதே மாதிரி ஒரு மெம்பர் வந்து சர்டிஃபிகேட் கேட்டார். அந்த சர்டிஃபிகேட்டை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் அதுவும் வழிவகை செய்யப்படும். ஸோ இன்னும் இரண்டு வார காலத்துக்குள்ள இதை வந்து நம்ம உறுப்பினர் குடும்ப நல திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவோம் என்று இந்த கூட்டத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இனிதாக முடித்து வைக்கிறோம். நன்றி.